குருவே சரணம் சரணம்.
ஐயா ராமகிருஷ்ணன் ஐயா வணக்கம். தொடர்ந்து அடுத்த கேள்வி நீங்கள் கேட்டிருக்கீங்க. நீங்கள் டுபாக்கூர் சாமியார் தானே? ஒரு அருமையான கேள்வி, அற்புதமான கேள்வி. ஒரு ஆண்டுக்கு முன்னாலே ஒரு நண்பர் லைவில் கேட்டிருந்தார், நான் சொல்லியிருந்தேன். இதில் ரெண்டு விஷயங்கள் நம்ம பிரிச்சுக்கலாம். ஒன்று டுபாக்கூர். டுபாக்கூர் அப்படின்னா என்ன? இல்லாத இருக்கிற மாதிரி காமிக்கிறது, தெரியாத தெரிஞ்ச மாதிரி சொல்கிறது, அது டுபாக்கூர். சாமி யார் அப்படின்னு என்ன? சாமி யாருன்னு தேடிக்கிட்டு இருக்கிறவன். சாமி யாருன்னு சொல்லி தேடிக்கிட்டு இருக்கிறவனுக்கு பேர் சாமியார். சாமியார்னு ஒருத்தன் தேடிக்கிட்டு இருக்கிறான், இன்னும் கண்டுபிடிக்கல, ஆனால் கண்டுபிடிச்ச மாதிரி சீன் காமிக்கிறான். அவனுக்கு டுபாக்கூர் சாமியார்னு பேர். சரி, ஓகே, நம்ம இந்த சாமியார் எடுத்துக்குவோம். சாமியார் யாருன்னு சொல்லி இந்த உலகத்தில் மக்கள் நீங்கள்லாம் என்ன சொல்கிறீங்க? காவி வேட்டி வெட்டி கட்டிக்கிட்டு தாடி பெருசாக வச்சுக்கிட்டு சடாமுடி வச்சுருந்தா, ருத்ராட்சம் போட்டிருந்தா ஒரு குரூப் சாமியார்னு சொல்கிறீங்க. அதே தாடியை ஃபுல்லாக வலிச்சுட்டு, என்னோடய முடியை ஃபுல்லாக வலிச்சுட்டு நெத்தியை சுற்றி நான் வந்து ருத்ராட்சம் போட்டிருந்தா அவனும் ஒரு சாமியார்னு ஒரு குரூப் சொல்கிறீங்க. பட்டை போட்டிருந்தா அவன் சாமியாருங்கிறீங்க, நாம போட்டிருந்தா சாமியாருங்கிறீங்க. தலையில் குல்லா போட்டுக்கிட்டு நான் ஒரு அங்கி வெட்டிக்கிட்டு நான் வந்து நமாஸ் பண்ணால் என்ன சாமியார்னு ஒரு சிலர் சொல்கிறீங்க. கையில் ஒரு பைபிளை வச்சுக்கிட்டு அல்லது வெள்ளை கலரில் குர்தா போட்டுட்டு முகத்தை சாந்தமாக வச்சுக்கிட்டு இருந்தால் சாமியார்னு சொல்கிறீங்க. தலைமுடியிலிருந்து உடம்புல இருக்க முடியெல்லாம் நான் என்னோடய புருவ முடி முதல் கொண்டு எல்லாத்தையும் வலிச்செறிஞ்சிட்டு நான் வந்து ஒரு ப்ரௌன் கலரில் ஒரு ஆடையை உடுத்தியிருந்தா அதை சாமியார்னு சொல்கிறீங்க. மொத்தத்தில் யார் சாமியார் நீங்களே ஒன்று முடிவுக்கு வரல. அப்படி இருக்கையில் டுபாக்கூர் சாமியார் எங்கே போய் தேடுறது? நம்ம முதல்ல சாமியார் யாருன்னு ஃபைனலைஸ் பண்ணுங்கள். ஃபைனலைஸ் பண்ணால் தான் அந்த மாதிரி இருக்கும். நான் இந்த நீங்கள் சொல்கிற எந்த சாமியார் ரகத்திலும் நான் சேரலை. ஒருவேளை நீங்கள் ஏதோ ஒரு பட்டையிலையோ நாமத்திலேயோ குல்லாவிலையோ பை சிலுவையிலையோ ஏதோ ஒரு சே இதை நீங்கள் சேர்ந்துருக்கலாம். அதை நான் அக்செப்ட் பண்ணால் உங்களுக்கு நான் சாமியார், நல்ல சாமியார் ஆகிடுவேன். அதை அக்செப்ட் பண்ணலாம் நான் டுபாக்கூர் சாமியார் ஆகிடுவேன். நீங்கள் சொல்லக்கூடிய எந்த கேட்டகரியிலையுமே நான் இல்லை. நான் ஒரு ஆர்டினரி மனிதன், உங்களைப் போலவே. உங்களை போலவே சாப்பிட்றேன், உங்களை போலவே பேல்றேன், உங்களை போலவே தூங்குறேன், உங்களை போலவே தொழில் செய்கிறேன், உங்களை போல் கல்யாணம் பண்ணிட்டேன், உங்களை போல் பிள்ளை பெற்றிருக்கேன். எனக்கு எது சரின்னு படுதோ அதை பண்ணுறேன். ஸோ அவ்வளோதான். நானும் உங்களை மாதிரி சகா சராசரி மனிதன் தான். அதனால் நீங்கள் சொல்கிற எந்த சாமியார் கேட்டகரியிலுமே நான் இல்லாத போது எப்படி டுபாக்கூர் சாமியார் ஆக முடியும்? யோசிச்சு பாருங்கள்.
என்ன புண்ணியம் செய்தேனோ?